ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே அதிமுக கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் தலைமை தாங்கியிருந்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கண்டன உரையை ஆற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: மேல்விஷாரம் பகுதியின் அருகே பாலாற்றின் கரையோரம் இருந்த சாதிக் பாஷா நகர், எம்ஜிஆர் நகர், கருணாநிதி நகர் ஆகிய பகுதிகளில் கட்டப்பட்டிருந்த ஐநூற்று இருபத்தி ஆறு குடியிருப்பு பகுதிகளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நீர்பிடிப்பு பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு மாற்று இடம் வழங்காமல் ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் அகற்றப்பட்டது. நிலையில் அப்பகுதியில் குடியிருந்த பொதுமக்கள் அனைவரும் கூலி தொழிலாளிகள் என்பதாலும் அவர்களுக்கு மாற்று குடியிருப்பு பகுதி இல்லாததாலும் வசிப்பதற்கு வழியின்றி பரிதாப நிலையில் தவித்து வருவதாகவும் தெரிவித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உடனடியாக அப்பகுதி மக்களின் சிரமத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பியபடி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.